முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை முருகன் கோவிலில் சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேராட்டம் வருகிற 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஜதபதமதகலித பௌலகம் பாலகவாம்.
கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சித்திரை திருவிழா 11 நாட்கள் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக கோவில் கொடிமரம் முன்பு விநாயகர், சண்டிகேசுவரர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி மலர் அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து கொடி மரத்திற்கு பால், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதையடுத்து யானை, அஸ்திரதேவர் உருவம் வரையப்பட்ட கொடியேற்றப்பட்டு கொடிமரம் மற்றும் சுவாமி அம்பாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வருகிற 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஜதபதமதகலித பௌலகம் பாலகவாம் பிரதுலபுஜ சரசித விஷமந்திர வித்ய கைலாசாதி சுபா சுபாவிடான சப்த சமுத்ராஸ்ய லவன்.